ஆ
நல்லா எங்க அப்பா சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. மனே மனே கன்னியாகுமரி தான் போடா, அங்க ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு நல்லா பாடம் சொல்லி கொடு, பாட்டுலாம் நல்லா வர மாட்டுது, நீ நல்லா அமுக்கி சொல்லி குடுறா மனேண்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
பெட்டியத்தை அங்க இல்ல, அங்க அமுக்குனா என் வீட்டுல செருப்புக்கிட்ட அடி விழுங்க.
ஆ ஆ
ஆ இங்க இல்லைங்க, அங்க வேணாம். நோ ப்ரோ, நான் சூப்பர் சிங்கர்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ
உள்ள மெடல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஆமா, ஏற்பட்ட மெடல் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏ- ஏங்க நீங்க நல்லா பாட்டு சொல்லி கொடுப்பீங்களாமே?
ஆமாம்மா. எங்க? ஆமாம்மா ஆமாம்மா, இருமா இருமா வா, இருமா இருமா.
என்னங்க எடுக்கிறீங்க உள்ள இருந்து?
ஏன்டா நான் பெரிய விருதுலாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் காட்டணும்ல, சும்மாவா விடுவேன் நானு?
அப்படியா? அது என்னது?
ஆ ப்ரோ நல்லா பாருங்க ப்ரோ, விருது நான் வாங்கின விருது பார்த்துக்கங்க. சூப்பர் சிங்கர்ல பாடி வாங்கினது.
காட்டுங்க.
ப்ரோ என் போட்டா தெரியுதா? ப்ரோ என் போட்டா தெரியுதா?
உங்க போட்டா தெரியலையே, உங்க போட்டா தெரியலையே.
என் பெ- பெட்டி தெரியுதா? மேல பெட்டி.
எங்க காட்டுங்க.
அப்ப உங்களை பாருங்க. ஆத்தா நீ பாரு ஆத்தா,
ஏய்,
நீ நல்லா பாருமா, நல்லா தெரியுதா? மேல இருக்கனா?
ஆ, அந்த முகையெல்லாம் பார்த்து எங்களுக்கு சலிச்சு போச்சு.
ஆ பெரிய இந்த மாதிரி பார்த்து அழைச்சு போச்சு. இவ்வளவு பெரிய விருதுலாம் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ
நான் பெரிய சங்கீத சாம்பவான்.
அப்படியா?
ஆமா.
நீங்க நல்லா பாட்டு சொல்லி கொடுப்பீங்களாமே?
அடடே ஆத்தா அள்ளிருவேல நானே லேசி பட்டாலும் உனக்கு ஒரு பாட்டு சொல்லித்தரேன்.
ஏங்க எனக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுங்களேன். ஆ
ஆ அப்படி.
அந்த பிள்ளைய படிக்க வைங்க, அந்த பிள்ளைய படிக்க வைங்க.
ஆ ஆ அந்த பிள்ளை படிக்க வைக்கிறேன்.
படுக்க வைக்கல, படுக்க வைக்க வேணாம்.
அம்மா நான் சொல்ற மாதிரி படிக்கணும், அது மாதிரி சொல்லணும்.
ஆ சரி.
சா
என்னையா
இப்படி தொண்டை வராது அந்த பிள்ளைக்கு.
சா ஆ லேசா கிச்சு கிச்சு போக்குங்க. விக்ஸி மிட்டாய் சாப்பிடுங்க.
மிட்டாய் விக்ஸ் மிட்டாய் வேணுமா?
விக்ஸி மிட்டாய் வேணாமா? விக்ஸி மிட்டாய் வேணாம், கக்ஸி மிட்டாய் வேணாம்.
ஆ
நான் சொல்ற மாதிரி பாருமா.
சரி, நீ எங்க இருந்தியா வர?
நான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன், வெளிநாடு.
ஃபாரின்ல இருந்தியா நீ வர?
ஆமா, குண்டன், லண்டன் லண்டன்.
என்னது லண்டனா?
ஆமா, பாடுமா பாடுமா.
ஆ ஆ சரி.
லேசா தொண்டை பிடிக்குதம்மா எனக்கு. கொஞ்சம் சபுன கொஞ்சம் சபுன பொருத்தா சொல்லுங்களேன்.
எனக்கு அதுக்கு மேல இருக்குதுங்க.
செவனப்பு செவனப்பு ப்ரோ.
செவன் அப்பு.
ஆமா, அடுத்து சொல்லு. ஆ
ஏயா நீ என்ன பாடிக்கிட்டு உனக்கு செவன் அப்பு கேக்குதா?
நல்லா கொஞ்சம் அடைக்குது. உப்பு சோடா இருந்தா கொண்டு வாங்களேன். அடைச்ச கடையை பார்த்து உடச்ச சோடா.
சரி, அதை மிஸ் கீழே இறக்கி வைக்கிறீங்களா?
கீழே இறக்கி வச்சா பாட முடியாதும்மா. இரு அப்ப அப்ப இரு, நானும் மைக்கு கீழே இறக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அந்த மிஸ் கீழே இறக்கி வைங்க.
ஆ நீ கொண்டு வாடா. ப்ரோ என்கிட்ட இன்னொருத்த பையன் பாட கத்துக்கணும்னு சொன்னானே. ப்ரோ இம்மிடியட்டா மேலே வாங்க. வர்றேன். எந்த பேட்டா முடியாங்கடா. அவனை பாட நல்லா கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. வாங்க ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ. வாங்கடா வர்றீங்களா? உன் முட்டையை உடைக்க வாப்பேன், இல்லை கொட்டையை கடிக்கவா? ஆ ப்ரோ வாங்க ப்ரோ, ப்ளீஸ் கம். ஏம்மா நீ உட்காருங்க வா. நீ வர வேணாம், நீலாம் வந்த கிழங்கு இதாயிரு.
நானும் உட்காரணுமா?
ப்ரோ வாங்க ப்ரோ, வரமாட்டீங்களா? ப்ரோ வாங்க ப்ரோ, யாரா வாங்க.
சரி, அவங்க வரலன்னா எனக்கு சொல்லி கொடுங்க.
வர மாதிரி தெரியல, யாரும் வரமாட்டாங்க.
சரி, எனக்கு சொல்லி கொடு.
சுகமாக இருக்கும் அந்த இடத்திலே
ஏய்,
ஏய்
ஏய் உட்காருமா, சொல்லித் தர வேணாமா?
என்ன பாட்டு தானே சொல்லி தர?
பெட்டி இப்படி இருக்க உட்காருமா, பெட்டி இப்படி இருக்க. அதே ரொம்ப நேரம் உட்காந்து இப்படியே வார்த்தோம்னா கால்லாம் கடுக்க ஆரம்பிச்சிருவேன். நான் உட்கார், நான் சொல்றேன். லேசா என்ன செய்யணும், பெட்டியை நகர்த்தி வச்சுட்டு இப்படி அகலிச்சு உட்காரு பாப்பா. லேசா அகலிச்சு உட்காரு, நான் சொல்லித்தரேம்மா. ஏய் உட்காரு, லேசா அகலிச்சு. இங்கேயே கத்துக்கலாட்டா நீ எப்படி உன் புருஷன் வீட்டுல போய் கத்துக்கிருவ?
எனக்கு பழக்கம் இல்லைங்க.
எல்லாத்துக்கும் காரணம் படுக்க மாட்டாங்க. பிளீஸ்மா, கூல்ல வேணா காலில் வேணா உழுகிறேன். என்ன மாதிரி வாத்தியாரு யாரும் இருக்க மாட்டாங்க. பொறுமையா கத்து தருவேன், நல்லா கத்து தருவேன்.
ஆ
என்ன பொண்ணு மணி மச்சான், நீ உட்காருங்களா? ஆ ஆமா, பெட்டி வாசிக்க வர மாட்டேதா? அப்பா வா வா வா, உட்காரு உட்காரு, வேணாம்னு சொல்லவே மாட்டேன். உட்காரு, இன்னைக்கு யாரையும் விட மாட்டேன். உட்காரு.
மாமா மாமா
நல்லா சுண்ணிய பிடிக்கணும்ல, நல்லா சுண்ணிய பிடிச்சாதாங்க, நல்லா சுண்ணியதாக பிடிக்கிறேன். அப்புறம் எனக்கு அங்கிட்ட உட்காருமா, அங்கிட்ட உட்காருமா. சரிங்கம்மா பதட்டி சொல்லித்தாரே. ஒரு வாட்டி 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 அதைத்தாங்க படிங்க. சொல்லித்தர மாதிரி படித்தாதானே படிக்க முடியும். ரேப்புக்கு ரே ரத்த ஆட்டம். இந்த மாதிரி கூட்டிட்டு வந்து எப்படியா இருக்கீங்க? போதுங்க, நேரத்துல உள்ள போயிருவாரா?
நீ ஒரு பெட்டிக்காரன் சொல்லி ஓட்டார பாட.
மாமா நீ புட்டு மாமா.
அதுல ரெண்டு பீஸ் வேலை செய்ய மாட்டேது மாமா.
பாட்டு தானே சொல்லி கொடுக்க வந்திருக்க.
தூக்கி போடுற கண்டாளி மலை கையால வாங்காம பெருமடி.
சரியா? நான் கேக்குற பதில் சொல்லு. உன் பேர் என்ன?
என் பேர் வந்து உண்மைக்கே சொல்ல போனா சைக்கிள் ஜாக்சன்.
சைக்கிள் எல்லாம் ஓட்டியாச்சு.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, Psycho cycle Jackson.
என்ன?
தெரிஞ்ச விஷயமாயிருச்சா? அதனால நீங்க வந்து இந்த ஆட்டக்கார பெண்ணுன்னு வேற கேள்விப்பட்டேன், நல்லா ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன், நல்லா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா. ஆ
ஏன்னா நேரத்தை காலத்தை அனுசரிக்கணும். மச்சா பொண்ணுமணி மச்சான், ஆ வாடாச்சா.
அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, ஒன்னும் அவசரம் இல்லை.
ஏன் அழுகுற?
ஆமா, நீங்க யாரும் பாடம் கத்துக்கிற மாதிரி தெரியல.
யோ, நீ பாடம் கத்துக்காமையா வந்த?
ஆ அப்புறம்
நீ உன் தலையும் மகனையும் பாத்தியா? பேண்ட பாரு.
இந்த பேண்ட்டை பார்த்து என்ன போறோம்? இது மாடு கிட்ட அவுத்து விட்டாங்களா? ஏன் கத்துறிய? ஒண்ணுக்கு வருதா? ஒண்ணுக்கு வந்த வாயில் அடி நல்லா இருக்கு.
சிரிச்சுக்கங்க வெக்கம் இல்லாம. ஹலோ மேடம், நல்ல சாம்பவா. ஏன் என்கிட்ட நீ கற்றுக்கலாட்டா வேற ஆட்டை கற்றுக்க போற.
ஏய், என்னதுங்க?
நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நீ தான் ஒத்துழைக்க மாட்டேன்ற.
ஆ, என்ன நிறைய விஷயம்
ஏமா வா, என் வீட்டுக்கு வா, சொல்லித்தரேன்.
உங்க பிள்ளை எனக்கு தெரியாது.
வாங்க ப்ளீஸ். வேணாம்.
என்னடா?
இன்னைக்கு தானே கம்பெனி கரெக்டாக வரா. இல்லைன்னா ஒரு நாள் ஒரு பொழுது வரமாட்டான், பக்கத்துல கூட வரமாட்டான்.
நீ விடியறதுக்குள்ள என்ன அடி வாங்கி சாப்பிட தெரிஞ்சு போச்சு.
நீ அடிச்சாலும் சரி, விழுந்துக்கிட்டு கடிச்சாலும் சரி.
எதை?
ஆமா, என்ன தப்பதான் வர்றீங்களா?
சரி, பெட்டி வாசிக்கிறேன்னு சொல்றீங்களே, நான் உன்னை கேக்குறேன் சொல்றீங்களா?
அங்க வர்ற ஆத்தா. ஆ, என்ன கேட்க போறீங்க?
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்ற?
ஆ,
உன் அம்மாட்ட போய் உள்ள ஓடி போய் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு வா. அப்பதான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
என்னடா என்னடா
ஏடி இருடி, ஒண்ணும் இல்லடி, போடி.
ஒன்று
போடினா செருப்பு பிஞ்சிரும்.
விடிய விடிய எங்க அப்பா மாசான அப்பா உன்னை அட்வான்ஸ் போட்டிருக்காரு. எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க?
எனக்கு நீ பொண்டாட்டி விடியற வரைக்கும் தான்.
விடிற வரைக்கும் தானே,
விடிஞ்சா நீ என் தங்கச்சி.
விடிற வரைக்கும் தானே என் புருஷன். அதுக்கப்புறம் என் வீட்டான போய் பிச்சை எடு.
விடியற வரைக்கும் புருஷன் தானே சொல்ற.
ஆமா.
அப்ப ஒத்தொழி வா, வரமாட்டேன்ற.
சீ, பேசுற பேச்சா பாரு.
சீ,
ஏய், என்னையா?
என்னையா நொன்னையா? பனை மரத்துக்கு போஸ்ட் மரத்துக்கு என்ன வித்தியாசம் கேட்டேன்.
ஆ, கேட்டேன்னு சொல்லு.
பனை மரத்துல விறு விறுன்னு ஏறி வெட்டுனா நொங்கு, போஸ்ட் மரத்துல சர்ரு புருன்னு ஏறி கை வச்சோம்னா சங்கு.
சரி.
Bro audience clap. ஆ, அப்படி இருக்கணும் ப்ரோ, சும்மா தானே. அப்புறம் என்ன லேஸ் வாட்டாளா?
என்ன ப்ரோ விசில் வரல, அதான்டா விஷி விஷி அடிச்சு கிடக்க.
சரி, அதனால ஆ ஆமா, இந்த பிளேட்டை இன்னைக்கு ஆடி ஜெயிக்கணுமா? உங்களை ஆடி இன்னைக்கு உங்க பாடியை கலட்டி நான் தொங்க விடல என்னன்னு மட்டும் பாருங்க.
ஏய்,
ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் சைக்கிள் ஜாக்சி எப்படிப்பட்ட ஆட்டக்காரன் அப்படின்றது தெரியும். இருந்தாலும் ஆமா, இருந்தாலும் காலத்துக்கு நேரத்துக்கு அனுசரிச்சு ஆடணுன்ற காரணத்தினால நல்லா ஆடுவீன்னு கேள்விப்பட்டேன், நல்லா பாடுவீன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
ஆமா, நல்லா இருக்கீங்க. இன்னைக்கு தான் ஆள் சிரிச்ச முகத்தோட மேடையில் நல்ல முறை இருக்கியே. அதே மாதிரி இன்னைக்கு தான் சைக்கிள் ஜாக்சன் கண்டென்ட் என்ன பண்ணலாம்னு வந்து கேட்டிருக்க முறையா. ஏன்னா யாரோ சொல்லி கொடுத்தாங்க, ரெண்டு மூணு டான்ஸை பூதி ஆச்சு விட்டேன், அதனால வந்துட்டு யாரோ சொல்லியிருக்காங்க.
ஏய், நானா தான் முண்டை வாங்கிட்டு வந்து கேட்டேன்.
ஆமா ஆமா, அதனால எப்படி தெரியுமா சுட்டு சுருக்கமா படிக்கணும்.
கையளவு புத்திக்குள்ளே
கையளவு புஞ்சைக்குள்ள
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மரம் காட்டுக்குள்ளே,
அடி தென்னை மர காட்டுக்குள்ளே
தென்னை மரம் காட்டுக்குள்ளே
தென்னை மர காட்டுக்குள்ளே
ஐயா பூட்ட போற கலப்பே
ஏ உள்ள பூட்ட போறேன் கலப்ப,
கணைய மரத்தால ஓட்ட போற சைக்கிள் ஜாக்சன் போலப்ப.
இங்க நடத்த போறேன் பொழப்ப.
கையளவு புஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னை மரம்,
கையில பூஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம்,
கையளவு புஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னை மரம், தென்னை மரம் காட்டுக்குள்ளே, தென்னை மரம் காட்டுக்குள்ளே.
பூட்ட போற கலப்ப ஓட்ட போற கொலப்ப.
அடிய பூட்ட போறேன் கலப்ப, இப்ப நடத்த போறேன் பொழப்ப.
ஐயா பூட்ட போற கலப்ப ஓட்ட போற கொலப்ப.
அப்படிங்க பூட்ட போறேன் கலப்ப, இப்ப நடத்த போறேன் பொழப்ப.